வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். விடயம் என்னவென்றால், காசாவை சென்றடைந்திருக்கிறது கனேடிய விமானங்கள். அங்கே லேண்டாகி இருக்கிறது. வானத்திலிருந்து கொத்து கொத்தாக உணவுப் பொருட்களை வீசியிருக்கிறது பாராசூட் மூலமும். என்ன விடயம் என்று வருவோம். உங்களுக்கு தெரியும், மார்க் கார்னி தலைமையிலான அரசு 2 நாட்களுக்கு முன்னர் ஒரு முடிவை எடுத்தது. பலஸ்தீனத்தை தனி நாடாக, தனி தேசமாக அங்கீகரிக்கின்ற முடிவை எடுத்து அதை வெளியிட்டது பகிரங்கமாக. அந்த பின்னணியில் இன்று ஆகஸ்ட் 1ஆம் திகதி காசாவுக்கான மனிதாபிமான உணவு மருந்து பொருட்கள் கனடா அனுப்பி வைத்திருக்கிறது விமானத்தின் மூலம். அது பாலஸ்தீன் காசா பகுதியை வானெல்லையை கடந்திருக்கின்றது, தரையிறங்கி இருக்கின்றது. என்ன விடயமென்றால், சுமார் 340 மில்லியன் டாலர் பெறுமதியான மனிதாபிமான உணவு, உடை, மருந்து பொருட்களுக்கு உரிய உதவி திட்டத்தை கனடா காசா மக்களுக்கு வழங்குவதற்கு முன்வந்து இப்பொழுது அதை வழங்கியிருக்கிறது. இந்த காட்சிகளை பார்ப்போம்.
பாருங்கள், அதிகளவான தொன்கணக்கிலான உணவுப் பொருட்கள் முதலில் லாரிகளில் ஏற்றப்பட்டு அதை விமானங்களிலே ஏற்றப் போகின்றார்கள். எப்படி என்றால், பாராசூட்டிலே இவ்வளவு ஒவ்வொரு தொகை அந்த தொன் கணக்கான அந்த இவ்வளவு பொட்டலங்களும் வானத்திலிருந்து பாராசூட் மூலம் தள்ளிவிடும் அளவிற்கு அந்த விமானத்தின் பின் பகுதிகளினால், ட்ரெக்களினால் இந்த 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 ரயில்வே ட்ரெக் மாதிரி இருக்கிற இந்த இதுகளில் வந்து தள்ளிவிட்டு அங்கே வந்து தண்டுவார்கள். ஆகவே இந்த விமானங்களுடைய உதவிகள் மற்ற நாடுகளினுடைய அண்டை நாடுகளுடைய உதவிகளும் பெறப்பட்டிருக்கின்றன என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே விமானங்கள் பறந்து சென்று அந்த காட்சிகளை கனேடிய அரசு பதிவு செய்திருக்கின்றது. ஒவ்வொரு பொதிகளும் மிகவும் அத்தியாவசியமான உணவுகள், மருந்துகள், குடிநீர்களை கொண்ட பொதிகள் அவை இறுக்கமாக கட்டப்பட்டு எப்படி விண்ணில் இருந்து அவை இறக்கிவிடப்பட போகின்றன என்பதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மிகவும் சந்தோஷமான விடயம் ஏனென்றால், தண்ணிக்கும் ஒவ்வொரு நாளும் 3-4 குழந்தைகள் உணவு பஞ்சத்தால் இறப்பதாக காசா நிலவரங்கள் அறிவித்த போது கனடா தன்னுடைய மனிதாபிமான செயலை புரிந்திருப்பது இன்று வரவேற்புக்குரியதாக உலக நாடுகளால் பார்க்கப்படுகிறது. பார்கள் எப்படி காசா மண்ணிலே பரசூட் மூலம் இறக்கிவிடப்படுகின்றது விண்ணிலிருந்து.
ஆக இது ஒரு மாறுபட்ட நிலையான ஒரு அரசியல் நிலைமை, அரசியல் ஒழுங்கை காண்பிக்கின்றது. இஸ்ரேலினுடைய நெருங்கிய நண்பர்களாக அமெரிக்காவும் கனடாவும் எப்போதுமே ஒரு முடிவிலிருந்து மாறுவதில்லை. ஒன்றானவர்கள், ஒரு நேர்கோட்டிலே நிற்பவர்கள். ஆகவே இப்பொழுது பாருங்கள், இஸ்ரேலிலிருந்து ஒரு உலக மாற்றம் வந்து யூகே பலஸ்தீனை அங்கீகரித்து விட்டது. பிரான்ஸ் செப்டம்பர் மாதம் அங்கீகரிக்கப் போகின்றது. கனடாவும் அங்கீகரிக்கப் போவதாக அறிவித்து விட்டது. அதன் பின்னணியிலே வந்து அறிவித்து ஒரு நாள் முடிய முன்னமே மார்க் கார்னி அவர்களுடைய உத்தரவின் பேரில் காசா வான் எல்லையை தொட்டிருக்கின்றது. கனடாவினுடைய 340 மில்லியன் பெறுமதி டாலர் பெறுமதியான அத்தியாவசியமான உதவி திட்டங்கள் அது வானிலிருந்து பரசூட் மூலமும் இறக்கிவிடப்பட்டதை நீங்கள் பார்க்கலாம். அது பல காசா மக்களுக்கும் மாணவர்களுக்கும் அந்த குழந்தைகள் உணவின்றி தவிக்கின்ற குழந்தைகளுக்கும் மிகவும் ஒரு உதவியாக இருக்க போகின்றது. ஆகவே இந்த நிலையிலே கனடாவுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் இக்கட்டான நிலைமையில் தவிக்கின்ற மக்களின் மீது கரிசனை கொள்கின்ற ஒரு அரசு மார்க் கார்னி தலைமையிலே அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் பாராட்டத்தான் வேண்டும். ஏனென்றால் இப்படி மக்கள் கொன்றொழிக்கப்படுவதை தனது நட்பு நாடாக இஸ்ரேல் இருந்தாலும் மக்கள் கொன்றொழிப்பதை பார்த்து கொண்டிருக்காமல் கரிசனை கைகளை நீட்டி இப்பொழுது அந்த தேசத்தை அங்கீகரிக்கின்ற முடிவையும் வெளியிட்டிருப்பது மிகவும் வரவேற்பதான விடயம். உலக ஒழுங்கு மாறிக்கொண்டிருக்கின்றது. இன்னும் வேறு தகவலினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.